மனமார்ந்த நன்றி சீமான் அண்ணன் என இயக்குனரும் நடிகருமான பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் பதிவிட்டுள்ள அந்த நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து ஒரு அறிக்கை வெளிவந்தது. அந்த அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்களுக்காக பதிவிட்டிருந்தது. புதுமையான திரைக்கதையாலும் உணர்வு மிகுந்த வசனங்களாலும் இயல்பான நகைச்சுவை காட்சிகளாலும் அனைத்து தரப்பு மக்களின் பெரும் வரவேற்பை பெற்ற கோமாளி திரைப்படத்தின் மூலம் ஒட்டுமொத்த திரை உலகத்தையும் தன் பக்கம் திருப்பி பார்க்க வைத்த இளம் இயக்குனர், அதே பாணியில் தளராத தன்னம்பிக்கையின் சான்றாக தன்னையே கதையின் நாயகனாக அறிமுகப்படுத்தி தனது இயல்பான துடிப்புமிகு நடிப்பால் அனைவரையும் ரசிக்க வைத்த லவ் டுடே எனும் மிகப்பெரிய வெற்றி படத்தை தந்த தமிழ் திரையுலகின் புதிய நம்பிக்கை அன்பு தம்பி பிரதீப் ரங்கநாதன் அவர்களுக்கு என் உளம் நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இயக்குனராகவும் நடிகராகவும் மேலும் பல மனதிற்கு இனிய படைப்புகளை தந்து மாபெரும் வெற்றிகளையும் உயரங்களையும் எட்ட தம்பியை உளமாற வாழ்த்துகிறேன். அன்பின் நெகிழ்வில் அண்ணன் சீமான் என பதிவு செய்து அண்ணன் போட்டிருந்தாங்க. இவர்களுடைய இன்னொரு ஒரு திரைப்படத்தில் அண்ணன் அவர்கள் நடித்திட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் ஏற்கனவே நமக்கு வெளிவந்திருக்கு. அண்ணன் அவர்களுடைய இந்த வாழ்த்தை பார்த்து வந்து பார்த்திங்கன்னா பிரதீப் ரங்கநாதர் அவர்கள் பதில் கூறியிருந்தார். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறிய அன்பு அண்ணன் திரு செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற வாழ்த்து மிகுந்த மகிழ்ச்சியையும் எனக்கு நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு அவர் பதிவு செய்திருக்காரு. தொடர்ச்சியாக தமிழ் பிரபலங்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மென்மேலும் வளரும்போது அரசியல் சார்ந்து யாரும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை வந்து ஊக்குவிப்பது கிடையாது. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இணையாக இதுவரை யாருமே இல்லை அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகியுள்ளது.